நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீங்கள் விற்பனை வந்திருக்கிறது என்னென்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஒரு புத்தம் புதிய Maijo Mahaveer power tiller ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மூர்த்தி அக்ரிடெக் யூடியூப் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நான் தினந்தோறும் விவசாய சம்பந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2025 மாடலுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 13 HP வருங்க. Maijo Mahaveer பவர் டில்லருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. இன்னும் கொழு கூட மாட்டலைங்க. வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் பக்காவாக வச்சுருக்காங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஜி வீலு டூல்ஸ் எல்லாமே வண்டி கூட கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. ஃபுல் செட்டு உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் எல்லாமே வந்துருங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் தாங்க இந்த வண்டி வந்து விற்பனைக்கு வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 1,45,000 ரூபா சொல்லியிருக்காப்பிடிங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. Maijo Mahaveer 13 HP power tiller தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Maijo Mahaveer 13 HP power tiller தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.